நாங்கள் வந்த ஆட்சிக்கு முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னார். இது வரைக்கும் இந்த மாணவி மாணவிகளை ஒரு குண்டு போட்டு சுடுற காலுக்காக தான் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பொம்மை முதலமைச்சர் வந்துக்கிறாரு ஸ்டாலின்.
இந்த திமுக ஆட்சி வந்து வேதனை ஆட்சியாக தான் இருக்குது. சாதனம் சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா துறையுமே சீர்கெட்டு இருக்குது.
திராவிட மாடல் ஆட்சி இல்லைங்க, திருட்டு மாடல் ஆட்சி தான் சொல்ல முடியாது. திராவிட மாடல் ஆட்சி அவங்க சொல்லிக்கிறாங்களே தவிர எதுவுமே நடக்க முடியாது.
இந்த நான்காண்டு ஆட்சியில் உங்களால் மறக்க முடியாத அவ்வளோ மறக்க முடியாத சோகம்னா எதை பார்க்கணும்?
இந்த நான்கரை ஆண்டு காலம் திமுக ஆட்சியில இருந்ததே மறக்க முடியாத சோகம் தான்.
உங்கள் கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்கப்பட்டதா?
ஒன்றும் கிடையாது.
உங்கள் எம்எல்ஏவோட செயல்பாடு
ஒன்றும் கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க இருக்கிறீங்க?
நான் எடப்பாடி ஐயாவுக்கு தான் வாக்களிக்கிறேன்.
ஐநூத்தி இருபது அறிக்கை கொடுத்தாங்க, தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க. பத்து அறிக்கை கூட அவங்க வந்து அவங்க செய்தது தெரியல.
அவர் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் செஞ்சிட்டான்னு சொல்றாங்க.
இல்ல, இது அதான் சொல்றேன், பத்து அறிக்கை கூட சொல்ல முடியும். யாராவது ஒரு திமுக வந்து சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
எங்களோட எம்எல்ஏ செய்யப்பாடுன்னா எங்களுக்கு எதுவுமே செய்யல சார். எங்களுக்கு சுடுகாட்டுக்கே இல்லை. செத்து போனால் நாங்கள் தண்ணியில் சேர்த்து தூக்கின்னு போகிறோம். நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்தோம், எங்களுக்கு கொடுக்கல கொடுக்கல இப்படி இல்லை யாரும்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்த உரிமை தொகை கொடுத்துருக்காங்க, அது பெருசா பேச
அது என்ன பெருசு பெரிய ஆயிரம் ரூபாய் சும்மா அவருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் செலவாகுது எங்களுக்கு. ஆயிரம் ஒரே நாள் செலவு பண்ணிட்டு போறாங்க. நெல் விலை கம்மியாக போச்சு. விவசாயம் பற்றி எங்களுக்கு விவசாயம் தான் பண்ணுறோம்.
வருங்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடியார் வந்தால் தான் இந்த தமிழ்நாட்டை கட்டி காக்க முடியும். இந்த ஸ்டாலினை சமிட் அடி கொடுக்க மக்கள் திட்டம் போட்டு கை நிறைய இருக்கிறார்கள்.
இந்த நாலு வருட திராவிட ஆட்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வெறியும் மக்களை துரோகியாக தான் நடத்துகிறாரு ஸ்டாலின். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் க கையெழுத்து வந்து நீட் தேர்வு ரத்து பண்ணிவிடுனாரு. உதயநிதி வந்து அந்த அனிதா குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் சொல்லும்போது நானும் ஒரு பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் நினச்சிக்கின்னு அவங்களும் உதயநிதி எல்லாம் கும்ப கொடிக்கின்னு நாங்கள் வந்த ஆட்சிக்கு முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னார். இது வரைக்கும் இந்த மாணவி மாணவிகளை ஒரு குண்டு போட்டு சுடுற காலுக்காக தான் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பொம்மை முதலமைச்சர் வந்துக்கிறாரு ஸ்டாலின்.
மக்களுக்கு ஏழைங்களுக்கு எதுவும் நல்லதாக செய்ததா தெரியல இது வரைக்கும். ஏழைங்களுக்கு எந்த விதமான இதுவும் செய்தது கிடையாது. கரும்பு காசு ஏற்றி தரேன் ஏற்றி தரேன்னு வாயால தான் சொன்னாரை வச்சு இன்னி வரைக்கும் ஏற்றி கொடுத்ததே கிடையாது மக்களுக்கு. விவசாயினுடைய பொருளை வந்து விவசாயி வச்சதா கிடையாது, வியாபாரிங்க வச்சது தான் விவசாயினுடைய பொருள். ஒரு மூட்டை மல்லாட்டை வியாபாரி என்னன்றா ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு தான். ஆனால் விவசாயி வந்து நாலாயிரம் வரணும்னா நாலாயிரம் வராது. அதே மாதிரி கரும்பு காசு நாலாயிரம் சேர்த்து தரனாரு, இது வரைக்கும் இன்னும் இன்னி வரைக்கும் கொடுத்தது கிடையாது விவசாயிங்களுக்கு. ஒவ்வொரு ஆலையிலையும் கரும்பு காசு அங்கங்கே நிற்கிது, மக்களுக்கு வந்து சேர்ந்ததா கிடையாது, இது வரைக்குமே சேர்ந்தது கிடையாது. விவசாயிகளுக்கு உரம் யூரியா இதெல்லாம் மானியத்தில் கொடுக்குறோன்னு சொன்னால் வச்சு இன்னி வரைக்கும் கொடுத்ததே கிடையாது.
விவசாயிகள் மனநிலைக்கு தற்கொலைக்கு முயற்சிக்கிறாங்களே தவிர இது வந்து நல்ல ஒரு கெயினான ஆட்சியை நடத்தி நாம் நாலாயிரம் தேர்தல் அறிக்கையில் சொன்னோமே அதை கொடுக்கல. கேட்காதெல்லாம் கொடுக்குறேன், கேட்காதெல்லாம் யாரும் கேட்டதை கொடுக்கல, கேட்காதெல்லாம் கொடுக்குறாங்க.
அதே போல் வருவாய்த்துறையில் பட்டாவை விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டியது ஐம்பதனாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடு அப்படின்ற ஒரு மனநிலைக்கு தான் இருக்குது. விவசாயி போய் அங்கே ஆஃபீஸில் நின்னுன்னு சொன்னால் சிகரெட்டு ஒரு கையில், டீ ஒரு கையில் வாயில் வச்சுக்கிட்டு வெளியே வந்து தான் ஆஃபீஸில் பேசுகிறாங்க, பேரம் பேச பேரம் பேசுகிறாங்க. இந்த நிலையெல்லாம் மாற்றணும்.
இந்த திமுக ஆட்சி வந்து வேதனை ஆட்சியாக தான் இருக்குது. சாதனம் சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா துறையுமே சீர்கெட்டு இருக்குது. அது சொல்ல போனால் காவல்துறை, வருவாய்த்துறை, அனைத்து துறையுமே சரியில்லாத துறை தான்.
உங்க சட்டமன்ற தொகுதியோட நிலைமை இப்ப எப்படி இருக்கு?
எங்க
அடிப்படை வசதிகள்லாம் செய்து கொடுக்கப்படுதா?
எந்த அடிப்படை வசதியும் இல்லை, சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. சட்டமன்ற தொகுதி ஒன்றும் சரியில்லாத வேதனை தொகுதி தான்.
சட்டமன்ற உறுப்பினரோட செயல்பாடு?
செயல்பாடும் ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை.
அவங்க அறிவித்த திட்டங்கள் எதுவுமே வந்து நடைமுறைப்படுத்தலை.
இந்த மகளிர் உரிமை தொகையை சொந்தம் கொண்டாடுறாங்க, அப்புறம் வந்து இலவச பஸ் பாஸ் சொல்றாங்க, காலை உணவு திட்டம், ஆஹ் முதல்வன் திட்டம் சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எதுக்குமே வந்து யூஸ் இல்லாமல் தான் இருக்குது. ஃப்ரீ பாஸ்ன்றது இன்றைக்கி தேவையில்லாதது தான் பஸ்ஸுக்கு மகளிருக்கு. யாரும் வந்து எல்லா மகளிரும் வந்து பஸ் ஏறி போக போகிறது கிடையாது. அதனால் அது ஜனங்க வந்து பயன்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது கிராமத்தில்.
இந்த ஆட்சியோட சாதனைன்னு என்ன பாக்குறீங்க நீங்க?
பேனர், விளம்பரம், இந்த எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ், இந்த சிமெண்ட் தர போட்டு ஷூ போட்டுக்கின விவசாய நிலத்துல இறங்கி ஸ்டாலின் பண்ண ட்ராமா அப்படிதான் இருக்கு. எல்லாமே இங்கே எல்லாமே ட்ராமா தான்.
இந்த ஆட்சியில நீங்க பார்த்த ஒரு அவலமான நிலைமைன்னா என்ன சொல்றீங்க?
இதோ இப்போ ஒரு கொலை நடந்ததில்ல, இந்த மாதிரி போலீஸ் எல்லாம் அஜித்குமாரோட கொலை, போலீஸ் எல்லாம் இவங்களே ஒரு ஏவல் துறை மாதிரி வச்சுக்கொண்டு அவங்க கையாளுங்களே வந்து ஒரு அராஜக அரசியலாக தான் நடந்துட்டு இருக்கு.
மறக்க முடியாத அவலம்னா? அஜித்குமார் அவருடைய கொலை சொல்றீங்க. சாத்தான்குளத்துல வந்து இதே மாதிரி ஒரு கஸ்டோடியல் டெத் நடந்தது. அந்த கஸ்டோடியல் டெத் வரும்போது நடிகர்ல இருந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து பேசுனாங்க. இந்த டெத்துக்கு யாருமே பேசாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
செஞ்சதே அவங்க தான். அப்புறம் எப்படி இதை ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க? அதனால வேற யார் யாராவது அடுத்த கட்டத்தை அவங்களுடைய உச்சகட்ட அரசியல்வாதிகள்லாம் அதில் பின்னால் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாரும் இதில் மாட்டிக்குமோன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
இது வரைக்கும் எங்கள் ஊரில் ஒரு சுடுகாடு அமைக்கிறதுக்கு, அர்ஜுன காலனியில் சுடுகாடு அமைக்கிறதுக்கு ஐம்பது ஆண்டு காலமாக போராடி கொண்டு இருக்கிறாங்க. வரும்போதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் சுடுகாடு அமைச்சு தரேன், எனக்கு இந்த டைம் ஜெயிக்க வச்சு சுடுகா சுடுகாடு அமைச்சு தரேன்னு சொல்றாருங்க. ஆனால் இது வரைக்கும் சுடுகாடு அமைச்சு கொடுத்தது கிடையாது. மக்கள் ரொம்ப வேதனையில் இருக்கிறாங்க எங்கள் ஊரில். இது போலலாம் வந்து எங்கள் ஊரில் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஜெயிச்சுட்டு போனதோடு சரி, இது வரைக்கும் எங்கள் ஊருக்கு வந்ததே கிடையாது.
இங்க சட்டமன்ற தொகுதியோட அடிப்படை வசதிகள் எப்படி இருக்கு?
எங்கள் ஊரில் அடிப்படை வசதி பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணலைங்க.
அடிப்படை வசதி எதுவுமே இல்லைங்க. அவரு வரதே இல்லை எங்கள் ஊருக்கு. அப்புறம் எங்க அடிப்படை வசதி பண்ணுவாங்க?
உங்க ஊர் எம்எல்ஏன்னு சொல்றீங்க.
ஆமா, எங்க ஊர் சொந்த ஊர், எங்க ஊர் எம்எல்ஏ அவரு.
அப்ப அவர் அணுகுமுறை ஈஸியா இருக்கு, அவர் அணுகிறதுக்கு எப்படி இருக்கு?
மாசம் மாசம் ஒரு அவங்க ஊர் கோயில், எங்க எங்க ஊர்ல அவர் குலதெய்வம் கோயில் இருக்கு. மாசம் மாசம் வருவாரு. வந்து கோயில் அவர் வரதும் தெரியாது போறதும் தெரியாது. மாசம் மாசம் வந்து போயிடுவாரு, எதுவுமே தெரியாதுங்க.
இது வரைக்கும் சொல்லப்படாத திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி புதுசா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லிருந்தாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியில இந்த நான்கு வருஷத்துல என்ன சாதனைன்னு நீங்க பாக்குறீங்க?
திராவிட மாடல் ஆட்சி இல்லைங்க, திருட்டு மாடல் ஆட்சி தான் சொல்ல முடியாது. திராவிட மாடல் ஆட்சி அவங்க சொல்லிக்கிறாங்களே தவிர எதுவுமே நடைமுறையில் எதுவும் பண்ணலைங்க. எந்த துறையில போனாலும் லஞ்சம் தாங்க. ரெவன்யூல போனாலும் லஞ்சம் தான், ஸ்டேஷனுக்கு போனாலும் லஞ்சம் தான், எதில் போனாலும் லஞ்சம் தான். லஞ்சத்தை பார்த்தீங்கன்னா அதிகரிச்சு போச்சுன்னு வச்சுங்களேன். எதுவுமே செயல்பாடு ஒன்றும் சரியில்லைங்க.
சாதனைகளா பார்க்கணும்னு சொல்லி சொல்றதை விட வேதனையா பார்க்கணும்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த நான்கரை ஆண்டு கால ஆட்சியில ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னே எதிர்கட்சியா இருக்கும்போது மத்திய அரசை எதிர் எதிர்த்து பேசும்போது கூட வெள்ளைக்குடை வெள்ளைக்குடையோட போயிட்டு போனாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து மத்திய அரசு எதிர்த்து ஒன்றிய அரசுன்னு சொல்லி இருந்தாங்க. இன்னைக்கு ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் தனது குடும்பத்திற்காகவும் தங்களது இயக்கத்திற்காகவும் தனது அமைச்சருடைய சகாக்களுக்காகவும் ஒன்றிய அரசை மத்திய அரசா இன்னைக்கு பேசுறாங்க. இன்னைக்கு அன்னைக்கு எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது பிரதமரை போய் சந்திச்சா அடிமைன்னு சொல்றதும், இன்னைக்கு வந்து இவங்க போயிட்டு சந்திக்கும் போது வந்து மாநில நலனுக்காக போய் சந்திக்கிறது வந்து இரட்டை வேடன்றதுக்கு திமுகவுக்கு அடிச்சுக்க இந்த தமிழ்நாட்டுல வேற கட்சியே கிடையாது.
இந்த நான்காண்டு ஆட்சியில உங்களால மறக்க முடியாத அவ்வளவு மறக்க முடியாத சோகம்னா எதை பார்க்க?
இந்த நான்கரை ஆண்டு காலம் திமுக ஆட்சியில இருந்ததே மறக்க முடியாத சோகம் தான், சரிங்களா? அதையும் தாண்டி இந்த நான்கரை ஆண்டு காலத்துல ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் விதமா எந்த ஒரு திட்டத்தையோ எந்த ஒரு நல்ல நிகழ்வோட தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக அரசு வழங்கலன்றது உறுதியா சொல்ல முடியும்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்த உரிமை தொகை கொடுத்துருக்காங்க, அது பெருசா பேசப்படுறாங்க.
அந்த வேஸ்ட்டு. அது என்ன பெருசு பெரிய ஆயிரம் ரூபாய் சும்மா அவருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் செலவாகுது எங்களுக்கு. ஆயிரம் ரூபாய் ஒரே நாள் செலவு பண்ணிட்டு போகிறாங்க. நெல் விலை கம்மியாக போச்சு. விவசாயம் பற்றி எங்களுக்கு விவசாயம் தான் பண்ணுறோம்.
உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரோட செயல்பாடு எப்படி இருக்கு? உங்க சட்டமன்ற உறுப்பினர் உங்க தொகுதிக்குண்டான எல்லா அடிப்படை வசதியும் செய்து தரப்பட்டிருக்கா?
எதுவும் செய்யலைங்க.
உங்க உறுப்பினர் எம்எல்ஏவோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அவர்லாம் ஓட்டு வர வச்சு ரெண்டாவது வரத்தே கிடையாது.
அதுக்கப்புறம் இப்போ பார்க்கவே இல்லை நீங்க.
அதுவரையும் பார்க்கவே இல்லை.
நான்காண்டு ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா only for D M K, not for public. பப்ளிக்கு கிடையாது. திமுக சார்ந்தவங்களுக்கு உண்டான ஆட்சி தான் இந்த நாலாண்டு ஆட்சி. அவங்களுக்கு அவங்களுக்குமே வந்து கடைக்கோடி தொண்டனுக்கு எதுவும் கிடையாது. அவங்களுக்கு அந்த மேலே இருக்க அதிகாரிகளுக்கு மட்டுமே சம்மந்தப்பட்டது தான் இந்த திமுக ஆட்சி. மற்றபடி அந்த மாடல் ஆட்சின்றாங்கல்ல, அந்த மாடல் மட்டும்தான், ஆட்சியில் எதுவும் கிடையாது.
கண்டிப்பா. நான் யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய வேலைவாய்ப்பு திட்டங்களை உருவாக்கி இருக்கிறதா வந்து முதல்வர் சொல்றாங்க. லட்சக்கணக்கான வே வேலைவாய்ப்புகளை கொடுத்துருக்கிறதா வந்து துணை முதல்வரும் சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
சுத்த பொய்.
கிடையாது. அப்படி இருந்தாக்கா கண்டிப்பாக அந்த வேலை வாய்ப்புல வந்து பர்சன்டேஜ் அதிகமாயிருக்கும். நம்ம வேலை வாய்ப்பு இல்லாமல் எத்தனையோ இளைஞர்ஸ் இருக்காங்க, அது வந்து குறைஞ்சிருக்கும். அது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் தெரிஞ்சதான் இந்த இப்போ இன்னைக்கு நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், அதுலேயுமே வந்து பணம் வாங்கிட்டு தான் போடுறாங்க. அதனால சுத்த பொய்.
எங்களோட எம்எல்ஏ பேர் செய்யப்பாடுன்னா எங்களுக்கு எதுவுமே செய்யல சார். எங்களுக்கு சுடுகாட்டுக்கே இல்லை. செத்து போனால் நாங்கள் தண்ணியில் சேர்த்துல தூக்கின்னு போகிறோம். நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்தோம், எங்களுக்கு கொடுக்கல தெரியல யாரும். கொள்ளைக்காரங்க போகிற போகிற எங்களை அடிக்க தான் வராங்க. ஏன் எங்கள் கொல்லையாளுக்கு போகிறீங்க, ஏன் எங்கள் கொல்லையாள் வரீங்கன்னு எங்களை அடிக்க வராங்க. எங்களுக்கு ரோடே கிடையாது. நாங்கள் அந்த தண்ணியில் சேர்த்துல தான் சார் தூக்கின்னு போகணுமே. அவங்க வந்து எது எங்களுக்கு செய்வது, எங்கள் ஊர் தான் அவர் வந்து நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்தோம், எங்களுக்கு எதுவும் செய்யலை சார்.
இந்த நான்காண்டு ஆட்சி காலத்துல நீங்க மனசுல ரொம்ப வந்து நொந்து போன விஷயம் இதுதான் இருக்கும். அவ்வளவு என்ன பாக்குறது?
மகளிர் உரிமை தொகை, இந்த நூறு நாள் வேலை ஊழல், அதுக்கப்புறம் இந்த சாலையில் வ வர ஊழல், அப்புறம் இந்த சத்துணவு ஊழல், இது போன்ற நிறைய ஊழல் நடக்குது. ரேஷன் கடையில் ஊழல் நடக்குது. எங்கே பார்த்தாலும் ஊழல் ஆட்சியாக இருக்குது.
துப்புரவு பணியாளர்லாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து அதிகபட்சம் சம்பளம் என்னன்னா ஹவுஸ் சோர்சிங்கில் கொடுத்து இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா சம்பளத்துக்கு தான் அவங்க வேலை வாங்கிட்டு இருக்காங்க. இதே அவங்களுக்கு ஒரு நிரந்தர பணி கொடுத்து அந்த வேலை யாரும் நம்மள நம்மளாம் போய் செய்ய மாட்டோம். அந்த வேலை அந்த வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பணி கொடுத்து அவங்களுக்கு நிரந்தரமான சம்பளம் கொடுத்து அவங்கள வேலை வாங்கலாம்னு ஒரு என்னோட கருத்து கணிப்புல வந்து சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சராக வருவான்னு நினைக்கிறீங்க? நீங்க யாருக்கு வாக்களிக்கிறீங்க?
நான் டிவிகே தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் ஓட்டு போடலான்னு இருக்கேன்.
விஜய் வந்து அவர் தலைமையில கூட்டணின்னு சொல்லியிருக்காரு, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லியிருக்காரு. யார் கூட கூட்டணி வச்சா அது அவரோட கனவு நனவாகும்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு அந்த அளவுக்கு கூட்டணியை பற்றி என்ன சொல்றது தெளிவாக சொல்லலை. எல்லாமே அவங்கவுங்க ஒரு ஒரு பக்கம் கூட்டணி வச்சிருக்காங்க. இப்போது தனிமையில தான் நிற்கிறாங்க. பார்ப்போம்.
உங்களோட டிசிஷன் என்ன இருக்கு?
என்னோட டிசிஷன் வந்து தனியாகவே நிற்கட்டும், கூட்டணி வேணாம்.
உங்க கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்கப்படுதா?
ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
உங்க எம்எல்ஏவோட செயல்பாடு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க இருக்கிறீங்க?
நான் எடப்பாடி ஐயாவுக்கு தான் வாக்களிக்கிறேன்.
எடப்பாடி அவர்கள் வாக்களிக்கிறது.
அவருக்கு தான், அவருக்கு தான் என்னோடய ஓட்டு.
இது வரைக்கும் ஒரு நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யலை. தாலிக்கு தங்கன்றது கை போட்டு ஏழை மக்கள் கைத்தில் அறுத்து விட்டார். இன்னைக்கு தாலிக்கு தங்கன்றது கிடையாது. அம்மா உணவகம் கொண்டு வந்து புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த உணவகத்தெல்லாம் இன்னைக்கு ஒரு வேலியாக போட்டு பியோல மரத்தை வெட்டி அந்த அம்மா உணவகத்தில் ஒரு வேலியாக போட்டார். இது வரைக்கும் இன்றைக்கி நிறைய அந்த முதியோர்கள்லாம் வயசானவங்கெல்லாம் அம்மா உணவகத்தை தேடி போய் பார்க்குறாங்க. அம்மா உணவகத்தை வந்து இந்த வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து போட்டு மூடிட்டார். இன்றைக்கி முதியோர் எல்லாம் வயசானவங்களாம் வகுத்துக்கு சாப்பாட்டுக்கு திண்டாட்டம் அடிக்கிறாங்க. இது ரொம்ப பாவ புண்ணியத்தில் வேந்தவர் ஸ்டாலின். ஒரு நரகாசூரம் மாரி தான் அவர். ஸ்டாலின் வந்து ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு பொம்மை முதலமைச்சர் ஒரு நரகாசூரம் மாரி.
உங்க சட்டமன்ற உறுப்பினரோட செயல்பாடு எப்படி இருக்கு? நாலு வருடத்துல
எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் செயல்பாடு சரியில்லை, ஓப்பனாக சொல்கிறேங்க.
பண்ணா சரியில்லை.
ம்
அடுத்த முறை அவர் நின்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான்.
கம்மி தான். உங்க தொகுதிக்குள்ளான அடிப்படை வசதிகள்லாம் இருக்குங்களா?
அடிப்படை வசதி சிலது செய்கிறாங்க, சிலது செய்யலை.
இப்போ ரோட்டு வசதியெலாம் ஓரளவுக்கு மாதிரியாக செய்துருக்காங்க. சிலது வந்து செய்யலை. சில ரோடெல்லாம் கந்த கந்தலாக இருக்குது. இப்போ இசுக்கையிலேருந்து பன்னியூர் போகிற ரோடு இப்போ கிட்டத்தட்ட பத்து வருஷமாக கிடக்குது. அது பாலம் கட்டினாங்களே தோசி அந்த ரோடை போடவே இல்லை. இசுக்கை கரிப்பூர்லேருந்து இப்படி உள்ளே திரும்புது, அது நேராக பன்னியூர் போகுது.
சரி,
அந்த ரோட்டை இது வரைக்கும் இன்னும் பார்த்ததே கிடையாது. பாலம் போட்டு வச்சுக்கிறாங்க. குழி பள்ளமாக எங்கே பார்த்தாலும் குழி பள்ளமாக இருக்குது. அந்தாண்ட ஒரு விவசாயி கரும்பு ஏற்றின்னு போவோ, ஒரு நெல் ஏற்றிட்டு வர்றதுக்கோ, ஒரு மல்லாட்டை ஏற்றிட்டு வர்றதுக்கோ அதில் வண்டி எதுவும் வர முடியாது.
கூட்டுறவு சர்க்கரை அருணாச்சலம் மில்லில் பதினோரு கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு தர வேண்டிய பணம் இன்னும் நிலுவையில் நிற்கிது. கேட்டால் ஆட்சி கிட்ட வரும்போது நெருக்கடியில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வரும்போது இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க, வாங்க கொடுத்துருவோம் வாங்கி. உழைச்ச காசை கேட்குறான் விவசாயி, உழைக்காத காசை கேட்கல. தான் உழைச்சி வேர்வை சிந்தி ராவு பவுலா கண்ணு முழிச்சு பாம்பு கிடைச்சாலும் போச்சு, பல்லி கிடைச்சாலும் போச்சு, அப்படிப்பட்ட உழைச்ச காசை மந்திரி ஏவா வேலு அவர்கள் இந்த பணத்தை திருப்பி வாங்கி கொடுக்கணும். கொடுக்கல இது வரைக்கும். விவசாயி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அறுவடை செய்ததை கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலத்துக்கு மேலாகியும் இன்னும் அந்த விவசாயிகளுக்கு பணம் வந்து சேரலை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கேன். இது யாருக்கு நீங்க வாக்களிக்க போறீங்க?
ஆமாம்,
யார் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எடப்பாடியார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
அதிமுக ஆட்சியில இருக்கும் பொழுது அம்மா உணவகம் கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து கறவை மாடு திட்டங்கள் கொண்டு வந்திருந்தாங்க. லேப்டாப் குழந்தைகளுக்கு கொடுத்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இதை இந்த அரசாங்கம் நிப்பாட்டி இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது இதை நானே சொல்லணும்னு நினச்சேன் சார். இப்போ பள்ளி மாணவர்களுக்கு வந்து அந்த கம்ப்யூட்டர் கொடுத்தாங்க, அது பயனுள்ளதாக இருந்தது படிக்கும் மாணவர்களுக்கு. சைக்கிள் கொடுத்தாங்க, அதுவும் பயனுள்ளதாக இருந்தது. இதை வந்து இதெல்லாம் வந்து அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன் ஸ்டாப் பண்ணாங்கன்னு தெரியாது. ஏன்னா மாணவர் தான் சிரமப்படுறாங்க. அப்போ இந்த அரசாங்கம் வந்து மாணவர் ஊக்குவித்தா தான் முதல்ல நம்ம ஜெனரேஷன் நல்லா இருக்கும். அதுக்கான வாய்ப்பு இவங்க கொடுக்கவே இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த நமக்கு வந்து அம்மா முத உணவகம் நான் வந்தேன், எதை எடுத்தாலும் நான் அம்மா உணவகம் எடுக்க மாட்டேன்னு சொன்னார் முதல்வர். முதல்ல கை வச்சது அதுதான். அப்போ அதையே வந்து அவர் ஒரு பொய்யான இதுதானே. அதே போல் இந்த கிராமத்தில் வந்து கலைஞர் கிராமம்னு சொல்லி தத்து எடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் விவசாயன்ற முறையில் சொல்கிறேன், ஒரே ஒரு மீட்டிங் போட்டாங்க, அதுக்கப்புறம் எட்டி கூட பார்க்கல. அப்புறம் என்னங்க கலைஞர் கிராமம் ஏன் சொல்லி அது பேனரை போட்டு பேப்பரில் போட்டு பெருசாக அட்வர்டைஸ்மெண்ட் தான் பண்ணிருக்காங்க. அண்ணன் எடப்பாடி வந்தால் விவசாயிகள் நல்லா இருப்பாங்க.
செயல்பாடு எப்படி இருக்கு?
இது வந்து மக்களுக்கான ஒரு இயக்கம். அதாவது எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள், அண்ணன் எடப்பாடி அவர்கள், இதெல்லாம் மக்களுக்காகவே ஒரு சேவை செய்யணும் அந்த அந்த மனப்பக்குவம் கொண்டு வந்த ஆட்சி தான் அண்ணன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற்று மீண்டும் முதல்வராகி மக்களுக்கான ஆட்சியாக இருக்கும்.
இந்த நான்காண்டு ஆட்சியில எதை வந்து ரொம்ப அவலம், நான் இதை மறக்க முடியாத சம்பவங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சு நீங்க வருத்தப்படுறீங்க?
ஐநூத்தி இருபது அறிக்கை கொடுத்தாங்க, தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க. பத்து அறிக்கை கூட அவங்க வந்து அவங்க செய்தது தெரியல.
அவர் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் செஞ்சிட்டான்னு சொல்றாங்க.
இல்ல, இது அதான் சொல்றேன், பத்து அறிக்கை கூட சொல்ல முடியும். யாராவது ஒரு திமுக வந்து சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இது வரைக்கும் நான் வந்து ஐநூத்தி இருபது அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனா ஒரு பத்து அறிக்கை திமுக காரன் வந்து என் என் முன்னாடி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். பத்து அறிக்கை இது பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எவனாலும் சொல்ல முடியாது.
முதலமைச்சரோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? துணை முதலமைச்சரோட செயல்பாடு எப்படி?
முதலமைச்சருடைய செயல்பாடுகள் வந்து தனது வாரிசுக்கு வந்து பட்டம் சூட்டி மேலே கொண்டுட்டு வர நோக்கமே தவிர தமிழ்நாட்டு மக்கள் நலன் மேலே கொண்டு வரணுன்றதுல ஒரு துளி அளவும் கிடையாது. தனது வாரிசு மகனையும் பேரன்களையும் தனது குடும்பத்தை சார்ந்த சகோதரிகளையும் வந்து மேலே எடுத்துட்டு வரணும். அவங்களுக்கு வந்து மகுடம் சூட்டுறதுல தான் குறியா இருக்கிறே தவிர தமிழ்நாட்டு மக்களையோ இல்ல ஏழை எளிய மக்களுக்கோ சரியான ஒரு முதலமைச்சரா அவர் இல்லைன்றது ஆணித்தனமா சொல்ல முடியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு.
வேற
அதுல சட்டமன்ற தேர்தல் நீங்க யாருக்கு வாக்களிக்க இருக்கிறீங்க? யார் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரெட்டால தான் வரணும் பார்த்தீங்கன்னா. வேற அவர்லாம் வந்தால் வேஸ்ட்டு தான் இனிமேட்டு.
தாவேக்கான்னு சொல்றீங்க. உங்களுடைய க தலைவர் வந்து கட்சி ஆரம்பிச்ச காலத்துலேருந்து உங்க தலைவரை வந்து பலவிதமான முறையில் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இது இது வந்து எப்படி பாக்குறீங்க தவெக உறுப்பினராக இருந்து?
தாவேக்கு உறுப்பினராக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெற்றியை நோக்கி போகும்போது கண்டிப்பாக எதிர்ப்பு வரதான் செய்யும்.
அவரோட பர்சனல் லைஃப் நோன்றது எப்படி பாக்குறீங்க?
பர்சனல் லைஃப்னுன்றது வந்து பயமுறுத்துறது அவ்வளோதான். மற்றபடி நம்மளுக்கு வந்து மடியில் காண இருந்தால் தான் நம்ம பயப்படணும் அவசியமே கிடையாது. அதனால என்ன பண்ணாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம்.
சரிப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சட்டமன்ற தேர்தல் வரப்போதுமா?
ஆ
யார் முதலமைச்சரானா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஓகேல.
ரெட்டலையா?
ஒவ்வொரு கீழ்பெண்ணாத்தூர் ஊராட்சி ஒன்றில் வந்து குடும்ப அட்டைக்கு ரெண்டாயிரம் வசூல் பண்ண சொல்லிக்கிறார். யார் சொன்னது? ஸ்டாலின் சொல்கிறார். அவர் தொகுதி எம்எல்ஏ பிச்சாண்டி சபாநாயகர் துணை சபாநாயகர்கிட்ட சொல்லி இன்றைக்கி வந்து அரசங்குப்பத்தில் ஒவ்வொரு அட்டைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வசூல் பண்ணி கோயில் இடத்துல கோயில் சீட்டை பிரிச்சுட்டு அந்த சீட்டில் காங்கிரீட் போட்டு ஒட்டி இன்றைக்கி வந்து ரிப்பனு வேட்டுறதுக்கு அவர் நோவாத வராரு. இடத்தட்டு எங்களே வாங்க சொல்கிறாரு, நாற்காலி எங்களே வாங்க சொல்கிறாரு, டேபிளும் எங்களே வாங்க சொல்கிறாரு. இந்த கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியில் வேளானந்தல் சொசைட்டி தரணி சேல்ஸ் பண்ண சொல்கிறார். இதெல்லாம் வாங்கணும், நீங்கள் ஊரில் இடத்தட்டு வாங்கணும், டேபிள் வாங்கணும், நாற்காலி வாங்கணும். இது வருவாருக்கு போகிறவங்களாம் அந்த குடும்ப அட்டைக்கு ரெண்டாயிரம் வசூல் பண்ணுறாங்க பாரு. இது எங்கள் க அந்த காசுல எங்களுக்கு தோரணம் கட்டுங்க, திமுக கொடி கட்டுங்க, எங்களுக்கு வரவேற்பு கொடுங்க, தென்னை மரத்தை ரோட்டில் கட்டுங்க, வாழை மரம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகையாக அவர் பிச்சாண்டி பெருமையாக வந்து நோவாமல் வந்து ரிப்பன் வெட்டுற வேலை தான்.
இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல பட்டா, அதாவது இல்லாதவன் பேர்லாம் நிலத்துல சேர்த்து வச்சிடான் பட்டா, யூடிஆர் பட்டில். நான் என்னுடைய சுயநலத்துக்கு நான் எவ்வளோ கேட்டு பார்த்துக்கிறேன். இது வரைக்கும் இருபது வருஷமா போராடுறேன். என்னுடைய நிலத்தை பட்டா போட முடியல. என்னால் ஆன வரைக்கும் பட்டாவை கேட்டு பார்க்குறேன். போய் மனைக்காரரை கேட்டால் ஒரு லட்ச ரூபா கொடு. டிடி போய் கேட்டால் அதெல்லாம் பத்திரம்லாம் சரியா இருக்குது, ஆனால் அது கொடுத்தாதான் சரி வரும். என்னது அவர் வந்து பணம்னு கேட்கல, அது கொடுத்தாதான் சரி வரும் அப்படின்றாரு டிடி. தாசில்தார் கேட்டா என்கிட்ட கேட்காதுங்க, உங்க மனையார் என்ன சொல்றாரோ அதை பத்தி கேளு. ஏன்னா மனையாருக்கு அவங்களுக்கு ட்ரிங்க் இருக்குது. மனையார் பப்ளிக் கேட்குறாரு. ஒரு சாவித்திரி மேடம்னு ஒரு எங்க ஊர்ல மனையார் வந்துருக்காரு, இசுகை கேட்டேர்ல, ஒரு லட்ச ரூபாய் கொடுப்பியா?
அப்படி கொடுத்தா நான் உன் பட்டாவை மாற்றி தரேன். நாங்கள் போய் கேட்குறோம், நாங்கள் நாலஞ்சு பேராக போய் கேட்குறோம், நீ போய் உங்கள் கூட பங்காளிக்குள்ளே ப வாய்க்கு தீர்த்துட்டு வா. எங்களுக்கு அவளுக்கு என்ன வாய்க்கு தீர்த்து, நான் உன்கிட்ட கிரையம் வாங்கிட்டேன், அவங்க பேரை எடுத்துட்டு என் பேரை போகிறதுல உனக்கு என்ன நஷ்டம்? பத்திரங்குது, பத்திரம் இல்லைன்னா தான் நீ சும்மா பொய்யா கேட்டால் இது தப்புன்னு சொல்லலாம். என்கிட்ட எல்லா பத்திரமும் எல்லா எவிடன்ஸும் வச்சுன்னுக்கிறேன். அப்படி இருந்தும் எதிர்கைக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவன் திமுக காரன்றதுக்காக அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் அண்ணா திமுக காரன்றதுக்காக நீ வெளியே அனுப்பிச்சு போ அப்படின்னு பேசுகிறாங்க ஒரு வீடியோ.
வருங்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடியார் வந்தால் தான் இந்த தமிழ்நாட்டை கட்டி காக்க முடியும். இந்த நாட்டு மக்களுக்கு என்னென்ன தாலிக்கு தங்கம், அம்மா உப்பு, அம்மா மருந்து, அம்மா சிமெண்ட்டு, அம்மா மருந்தகம் எல்லாமே இது வரும். இந்த நாட்டு மக்கள் சுதந்திரமாக வாழ்வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடியார் தான் சிஎம். இது எந்த மாற்றம் இல்லை. இந்த ஸ்டாலினை சமிட் அடி கொடுக்க மக்கள் திட்டம் போட்டு கை நிறைய இருக்கிறார்கள்.